ஒரு மீனவனா தொழில் பண்ணி முன்னேறலாம்டா, தொழில் பண்ண விட மாட்டீங்கல்ல என்ன? ஒரு மனுஷனுக்கு என்னடா இவ்வளோ இடைஞ்சலாடா வரணும், அப்படி அந்த அளவு இடைஞ்சல் கொடுக்குறீங்க. நானாக கருவாடு பிஸ்னஸ்க்குன்னு புதுசாக ஒன்று இறங்கி ஒரு தொழில் பண்ணி நல்லபடியாக கொண்டு போயிட்டு இருக்கேங்க. அதை தடுக்கிறது எதுக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நான் யார்ட்டையுமே வம்புக்கு போகல, யார்ட்டையும் தும்புக்கு போகல. நானாக போகிற என் போட்டில் போகிற மீனை பிடிச்சி வந்து காய போட்டு நானாக சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதை எந்த விதத்தில் எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து என்ன என்ன குடைச்சல்லாம் கொடுக்குறீங்க. மனுஷனுக்கு அவ்வளோ ப்ரெஷர், அவ்வளோ டென்ஷனாக வருதுங்க, எதுக்குன்னே தெரில. கொஞ்சம் நான் ஒன்று சொல்கிறேன், நான் நீங்கள் பண்ணுற தொழிலுக்கோ இல்லை நீங்கள் பண்ணுற விஷயங்களுக்கோ நான் எதுக்குமே இடைஞ்சலுக்கு வரல, எதுவுமே பண்ணலை. நானாக தொழில் பண்ண விட்றேங்க. ஒரு மீனவனாக தொழில் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயங்க. ஒரு மீனவனாக இப்படி ஒரு இடத்துல நிற்கிறது வந்து இருக்கிறதுலே ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அந்த கஷ்டமான விஷயத்தில் நான் நின்றுட்டு இருக்கேன். நின்றுட்டு இருக்கிற இடத்துலையே என் காலை வாரி விட்டு என்னை எப்படிடா கீழே தள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டு வர்றீங்களே, ஒன்றுமே புரியலை. இந்த உலகம் உண்மைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான உலகங்க. அவ்வளோத்துக்குள்ளே எனக்கு கஷ்டத்தை கொடுக்கணுமோ அவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாங்க. ஒரு தொழிலை என்னால் நிம்மதியாக பண்ண விட மாட்டேங்கிங்க. தயவு செய்து நானாக என் வழியில் போயிட்டுருக்கேங்க, என் வழியில் அப்படியே விடுங்க. நானாக என் தொழிலை பார்த்துட்டு போகிறேங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் கஸ்டமருக்கு ஒரு நல்ல பொருளை கொண்டு போய் கொடுக்கணும், சேர்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் தான் நான் வந்து தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு நான் உண்மைக்கு நான் சொல்கிறேங்க, நான் சாதாரணமாக மீனை பிடிச்சி மீனை விற்கும் போது எனக்கு அந்த அளவு லாபம் கிடைச்சதில்லை. நானாக இப்போ தொழிலை பிடிச்சி மீனை பிடிச்சி மீனை காய போட்டு நானாக சேல்ஸ் பண்ணும்போது எனக்கு அதுக்கு மீனுக்கு உண்டான ஒரு மதிப்பு அதிகமாகவே கிடைக்கும், எனக்கு லாபமும் நல்லாவே கிடைக்குங்க. நான் கஸ்டமர்கிட்ட இத்தனைக்கும் நல்ல பேர் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். 100க்கு 2-3 கஸ்டமர் வேண்டாம் என்னை வந்து ஏசலாம். ஏன்டா அந்த கருவாடு போய் கொஞ்சம் அந்த ஸ்மெல்லு வந்து பிடிக்காம ஆகலாங்க. அது ஒன்று தான் என்கிட்ட உள்ள மைனஸே தவிர மற்றபடி யாருக்கும் எந்த தீங்கும் செய்யலைங்க, நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்கேன். தயவு செய்து நீங்கள் உங்கள் தொழிலை பாருங்கள், நான் என் தொழிலை பார்க்க. தயவு செய்து வராதிங்கங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போங்க. அடுத்தவன் என்ன பண்ணிகிட்டு இருக்கான், அடுத்த வீட்டில் என்ன நடக்குன்னு பார்க்குறதாங்க உங்களுக்கு வேலையா? தான் வீட்டில் நடக்கிற பிரச்சனையை பார்த்தாலே அதுவே ஒரு சுகமாக இருக்கும். அதை கடந்து போகணுங்க. என்னால் நானும் கடந்து போகிறேன். தயவு செய்து முடியலைங்க என்னால், அந்த அளவு இடைஞ்சல் வந்துட்டு இருக்குங்க. Okay, bye.